எப்பாடா, நல்ல வேளை நம்ம போயிட்டு வர வரையும் ரெண்டு பேரும் எந்திரிக்கல. தூக்கத்தை பாரு, நான் இருக்கேனா இல்லையான்னு கூட தெரியாமல் அப்படி தூங்கிட்டு இருக்கேன். <laughs> சாரி சக்தி, நீ சொன்னதை கூட கேட்காம நான் உங்களை பார்க்க போயிட்டேன். இப்போ தான் எனக்கு கொஞ்சம் மனசு நிம்மதியாக இருக்குது. இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு சக்தி, அதனால தான் சாரி.
அம்மா.
என்னடா இந்த நேரத்தில் வெளிலேருந்து வர? டைம் என்ன, டுவெல் தேர்ட்டிக்கு மேலே ஆகுது. எங்கே போயிட்டு வர அதுவும் இந்த நேரத்தில்?
அது அது வந்துமா.
தூக்கம் வரலையா? இல்லையே, நான் வந்து உன்னை பார்த்துட்டு தானே போய் படுத்தேன். நல்லா தூங்கிட்டு இருந்தியே, அப்புறம் என்ன என்னாச்சு?
அம்மா.
அம்மா தான் யார் இல்லைன்னு சொன்னா. இந்த டைமில் வெளிலேருந்து உள்ளே வர என்னன்னு கேட்டால் அம்மா அம்மான்ட்டு இருக்க. எங்கடா போயிட்டு வர?
அது அது வந்துமா, நீங்கள் சொன்ன மாதிரி கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சுன்னு சீக்கிரமாக தூங்கிட்டேம்மா. அப்புறம் திடீர்னு முழிப்பு வந்துச்சா, அதான் அதுக்கப்புறமா படுத்து படுத்து பார்த்தாலும் தூக்கம் வரல. அதான் சும்மா கார்டனில் ஒரு வாக்.
கார்டனில் வாக்கா? ஆனால் ஏதோ பைக் சவுண்ட் கேட்டது, எங்கேயும் வெளில இருந்து வந்த மாதிரி, பைக்கில் வெளில போயிட்டு வந்த மாதிரி இருந்தது. கார்டனில் இருந்தேன்ற என்னடா? அப்போ நீ இல்லையா? அப்போ யார் நம்ம வீட்டுக்குள்ள பைக்கில் வந்தது?
அதாம்மா, அப்படியே சும்மா பைக்கில் ஒரு ரவுண்ட் போயிட்டு அப்படியே வந்து கார்டனில் நடந்து அது.
ஏன் சாருக்கு தூக்கம் வரல?
அது
இல்லையேடா, நான் வந்து உன்னை பார்த்தேன், நல்லா தூங்கிட்டு இருந்தேன். பெட்ஷீட் கூட போத்தாம நான் தான் எடுத்து போத்தி விட்டுட்டு வந்தேன். அப்புறம் ஏன் தூக்கம் வரலன்ற? நல்லா தானே தூங்கிட்டு இருந்தேன்.
ஆமாம், இப்போ எனக்கு தூக்கம் வருது, நான் போய் தூங்கட்டுமா? குட் நைட்மா.
ஜிபி இங்க வா.
இல்லைம்மா.
வாடா. நான் பாட்டு பேசிட்டே இருக்கேன், நீ பாட்டு போயிட்டு இருக்க. அப்புறம் எனக்கு என்னடா மரியாதை? இதெல்லாம் என்னடா? வாய மூடு.
இல்லைம்மா, எனக்கு தூக்கம்.
என்னடா என்னடா நடக்குதுங்க? என்ன பண்ணிட்டு இருக்க?
அம்மா.
என்கிட்ட என்ன கேட்டு பெர்மிஷன் வாங்கியிருக்க என்ன?
அம்மா.
அம்மா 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 தான்டா. நான் கேட்டதுக்கு பதில் வரவே இல்லை. என்ன சொல்லி பெர்மிஷன் வாங்கி இங்கே தங்குறேன்னு சொன்னேன்?
அம்மா, ப்ராஜெக்ட்.
சரியா கேட்கல.
முக்கியமான ப்ராஜெக்ட் இருக்குன்னு.
என்ன ப்ராஜெக்ட்னு தெரிஞ்சுக்கலாமா சார்?
ஏம்மா உங்களுக்கு தெரியாதா?
ம், எனக்கு தெரிஞ்ச ப்ராஜெக்டை சார் பண்ணவே இல்லையே, வேற ஏதோ ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்காரு.
அது வந்துமா.
நினச்சேன்டா. ஏன்னா என் பையன் பிஸ்னஸில் எப்படி இருப்பான், இப்போல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு டவுட் இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. இன்னைக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. எவ்வளோ தைரியம் உனக்கு, எங்கேருந்துடா வந்தது இதெல்லாம்? என்னடா?
இல்லைம்மா.
ஸ்டாப் it, நான் சொல்கிறத மட்டும் கேளு. என் பையன் என் பேச்சு தான் கேட்பான்னு நான் முழுசாக நம்பியிருக்கேன். அதை தான் பண்ணுவான், அது எனக்கு நல்லாவே தெரியும். இப்போ ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கியே, அது நடக்கவே நடக்காது.
அம்மா,
நான் சொல்கிறத கேள்றா. இந்த விஷயம் ஒருபோதும் நடக்காது. அதுக்கு நான் சம்மதிக்கவும் மாட்டேன். அவகிட்ட சொல்லு. எவ்வளோ தைரியம் வீட்டுக்கு வந்து என்னடா என்னடா நடக்குது? நான் இருக்கேன்னு கூட இல்லாமல்.
அப்படிலாம் இல்லைம்மா.
அரைஞ்சு பல்லெல்லாம் கழட்டிடுவேன் ராஸ்கல். திருட்டு நாயே, எவ்வளோ தைரியம் உனக்கு? என்கிட்டயே இந்த வேலைலாம் பண்ணியிருக்க. என்னடா என்னால் நம்பவே முடியலடா. ஏன் பையனா நீ? எனக்கு நீங்கள் வந்ததுலேருந்து பிடிக்கலடா. இந்த மாதிரிலாம் ஏதாவது விஷயம் நடக்குன்றதுக்காக தான் உன்னை அப்பப்போ அலர்ட் பண்ணிகிட்டே இருந்தேன். நீ ஏதோ அச்சு கூட இருக்கணும், பசங்களாம் இங்கே தான் இருக்காங்கன்னு சொன்னனால சரி அவங்களெல்லாம் மிஸ் பண்ணுவேன்னு உன் பேச்சு கேட்டு எல்லாத்துக்கும் தலையாட்டினேல, அதுக்கு தான் மம்மிக்கு பெரிய கிஃப்டாக கொடுத்துருக்கேன். அப்படி தானே?
அம்மா,
நான் வீட்டில் இருக்கேன்னு தெரிஞ்சும் அவன் உன் பெட்ரூம் வரையும் வரானா அந்த அளவுக்கு அவளுக்கு தைரியம் கொடுத்து வச்சிருக்கல.
அம்மா, இப்போ நீங்கள் ரொம்ப கோவமாக இருக்கீங்கம்மா. இப்போ இதை பற்றி பேச வேணாமே.
ஜிவி, அம்மா உன்கிட்ட நிறைய விஷயம் மறைமுகமாக சொல்லியிருக்கேன். எனக்கு அச்சு அங்கே இருக்கனால தான் உன்னோட ஃப்ரெண்டு சரி ரெண்டு பேரையும் பிரிக்க வேணாமேன்னு அவங்க வீட்டுக்கு போக சொன்னேன். அங்கே போய் உன்னை லவ் பண்ண சொல்லுடா முட்டாள். ஆமாம், சாருக்கு யார் இவ்வளோ தைரியம் கொடுத்தது? அம்மா ஓகே சொல்லேன்னு நினச்சியா? இப்போ சொல்கிறேன் கேட்டுக்கோ. அம்மா இந்த விஷயத்துக்கு சம்மதிக்கவே மாட்டேன். ஜீவி, புரியுதா உனக்கு? அப்படியும் மீறி அவள் தான் வேணும்னு நீ நினச்சினா அப்புறம் வேற மாதிரி.
அம்மா ப்ளீஸ் போதும். இப்போ நீங்கள் ரொம்ப கோவமாக இருக்கீங்க. எதுவாக இருந்தாலும் காலைல பேசலாம், ப்ளீஸ்மா.
இல்லை ஜீவி, நீ அம்மா மேலே நம்பிக்கை வைக்காத. கண்டிப்பாக அந்த விஷயத்துக்கு அம்மா ஒத்துக்க மாட்டேன். இப்போ பேசினாலும் சரி, காலைல பேசினாலும் சரி, என்னோட பதில் இதுதான். இது நடக்கவே நடக்காது. என்னடா அம்மாவை எப்பவும் பண்ணுவியே அந்த மாதிரி பிரெயின் வாஷ் பண்ணலாம்னு நினைக்காத. இந்த விஷயத்தில் கண்டிப்பாக அம்மா ஒத்துக்கவே மாட்டேன். முதல் தள்ளி போ.
இல்லைம்மா, நான் இந்த தடவை உங்களை பிரெயின் வாஷ் பண்ண போகிறதே இல்லை. மம்மி சொல்கிறது தான் ஜீவன் கேட்பான். அது உங்களுக்கு நல்லாவே தெரியும்ல. நீங்கள் சொல்கிறது தான் கேட்பேன். நீங்கள் ஓகே சொன்னால் தான் இந்த விஷயம் நடக்கும். அதை யாராலையும் மாற்ற முடியாது. ஓகே?
இல்லை, முன்ன மாதிரிலாம் உன்னை நம்ப முடியல. வர வர நிறைய திருட்டுத்தனம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
இருங்கம்மா, நான் இன்னும் பேசி முடிக்கவே இல்லை. இவ்வளோ நேரம் பேசுனீங்கல்ல, அமைதியாக தானே கேட்டுட்டு இருந்தேன். இப்போது நான் ஒன்றே ஒன்று மட்டும்தான் கேட்பேன். அதுக்கு நீங்கள் கரெக்டாக பதில் சொல்லணும். ஓகே?
என்னடா என்ன விஷயம்? என்கிட்டயே கேள்வி கேட்டுட்டு இருக்க? தப்பு பண்ணது நீ. அப்படி இருக்கும்போது என்கிட்டயே கேள்வி கேட்குற அளவுக்கு அவ்வளோ பெரிய ஆளாயிட்டியா?
கேள்விலாம் கேட்கலாமா? நான் என்ன சொல்ல வரேன்னு ஃபர்ஸ்ட்டு கேளுங்க.
நீ என்ன நினைச்சாலும் சரி, நீ என்னகிட்ட என்ன கேட்டாலும் சரி, இந்த விஷயம் நடக்காது நடக்காது நடக்காது.
சரிம்மா, நோ ப்ராப்ளம். ஆனால் நீங்கள் இவ்வளோ கோவப்படுறதுக்கும் அவளை வேணான்னு சொல்கிறதுக்கும் ஒரு ரீசன் இருக்குல்ல, அது எனக்கு தெரியணும். என்னாச்சு? என்னம்மா உடனே ரியாக்ஷன் மாறிடுச்சு?
ஜீவி.
சாரிம்மா, நான் கேட்ட கேள்விக்கு உங்ககிட்ட இருந்து பதில் வரல. வரட்டும், அதுக்கப்புறமா முடிவு பண்ணிக்கலாம். எனக்கு தூக்கம் வருது. Bye, good night.
செல்லக்குட்டி பயங்கரமான ஆள் தெரியுமா நீ? அப்படியே நல்லவன் மாதிரி நடிச்சு உன் காரியத்தெல்லாம் சாதிச்சுக்கிறேல்ல. இப்போ கூட கனவு மாதிரி இருக்கு. நானும் நீங்களும் எப்படி? ஒரு டைமில் ரெண்டு பேரும் எப்போ பார்த்தாலும் எலியும் போன மாதிரி சண்டை போட்டுகிட்டே தான் இருப்போம். இப்போ பாருங்கள், சார் இல்லைன்னா நான் இல்லை, நான் இல்லைன்னா சார் இல்லை. நல்லா இருக்குல்ல? ஐயோ எனக்கு என்னமோ ஆயிடுச்சு. நேற்று நைட்லேருந்து ஒரே ட்ரீமாக தான் இருக்கு போங்க. ட்ரெஸ் இல்லாமல், சி சாரி ஷர்ட் இல்லாமல் எனக்கு என்னமோ பண்ணிட்டீங்க போங்க. இங்கே பாருங்கள், பைத்தியம் மாதிரி உளறிட்டுருக்கேன். Naughty boy Amal baby. But இருந்தாலும் சொல்கிறதுக்கு கொஞ்சம் வெக்கமாக தான் இருக்குது. ஷர்ட் இல்லாத போது நல்லா தான் இருந்தது.
கிட்ட நெருங்கி வாடா கர்ரா கட்ட உடம்ப காரா பட்டாயா பஞ்சாமிர்தவ தட்டக்காடா தொட்டா பெட்டா நானும் வாரேன் உப்பு மடா கூத்து கட்ட கூட வாடா கட்டு முதுகு காரா காரா உன் தேட்டு உடம்ப தாக்காய ஆசை துடிக்குதேடா.
சீ சீ ஜீவி பயங்கரமான மோசமான பையன். I hate you and I hate you completely.
வெட்கத்துக்கே வெட்கம் வரும் மேனி முழு பௌர்ணமி சொக்கனுக்கே ஆசை வரும் என்.
வர வர சேட்டை ரொம்ப ஜாஸ்தி ஆகிடுச்சு. நேற்று கொஞ்சம் ஓவராக தான் போயிட்டீங்கல்ல?
நேற்றிரவு நடந்த.
ம் சேட்டை பிடிச்ச பையன்.
இப்போ சொல்வேன் லவ் you.
No.
சும்மா சொல்லி தான் பாரு.
எதுக்கு?
லவ் you சொன்னால் திருப்பி சொல்லணும்ப்பா.
நான் லவ் you சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு தெரியும்.
என்ன பண்ணுவேன்?
ஜி ஜீவி.
ஐயோ இவ்வளோ வைக்கமா?
ஆமாம், பின்ன கொஞ்சம் நஞ்சு சேட்டையா பண்ணீங்க?
இருந்தாலும் இந்த ஃபீலும் நல்லா தானே இருக்கு.
இருக்கும் இருக்கும்.
உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? உன்னை அப்போ பார்க்கும்போது பயங்கர க்யூட்டாக இருந்தேன்.
ஜீவி.
ஒன்றே ஒன்று
ம்
ப்ளீஸ், ஒன்றே ஒன்று.
ஜீவி ரொம்ப மோசம்.
I know. இப்போ ஒன்று. இப்படியே ஃபேஸை மறைச்சிக்கிட்டா எப்படி? Take your hand
ம்
Sandhya, please take your hand.
வேண்டாம், நான் எடுத்துட்டேன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும்.
ஒன்றும் பண்ண மாட்டேன்டி.
நேற்று நைட் நடந்ததுக்கப்புறம் உங்களை நம்புறதா இல்லை. சக்தி,
ம், எனக்கு எதுவும் தெரியாது.
இதுக்கு மேலே என்னாலே முடியாது. சந்தியா, ஏய், நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே என்ன பண்ணுறீங்க?
சந்தியா!
அவங்கள எங்க? அவங்க இவங்க அதாண்டி ஜீவி.
எது ஜீவியா? அவங்க எங்க இங்க இருக்காங்க?
நீ வேற, நேற்று நைட்லேருந்து ஒரே தொந்தரவு, என்னால் முடியலடி. தொந்தரவா?
என்ன தொந்தரவு?
அதாண்டி லவ் you சொல்கிறதும் கிஸ் பண்ணுறதும். ஏ சக்தி, என்னடி இதெல்லாம்? காலையிலே ஃபோனை போட்டு ஒரு டீ கூட குடிக்க விடாமல் எங்கள் அக்கா நைட் ஃபுல்லாக அழுது பெட்டே நனைஞ்சு போயிருக்கும், என்னால் பார்க்க முடியாது, நீயும் கூடவான்னு என்னை ஃபோன் பண்ணி வர சொன்னா. இங்கே என்னடான்னு பார்த்தா மேடம் அழகாக நீட்டாக சீவி சிங்காரிச்சு வேற மாதிரி இருக்காங்க. என்னடி நடக்குறீங்க?
அதாண்டி எனக்கு ஒன்றும் புரியல. ஒருவேளை அம்மா பேசுனது வெக்ஸ் ஆகி லூஸ் ஆயிருப்பாளோ? ஜீவி ஞாபகமாகவே இருந்தனால அப்படி எதுவும் இருக்குமோ?
ம், எனக்கு பார்க்க அப்படிலாம் தெரியல. எப்பயும் விட இப்போ ஃபேஸு ரொம்பவும் தேஜஸாகவும் பயங்கர பிரைட்டாகவும் இருக்குது. ஏதோ நைட்டு நடந்திருக்கு, அது என்னன்னு கண்டுபிடிப்போம். ஏ சந்தியா, பத்தியா நான் கூப்பிட்டும் கூட காதில் கேட்காம இன்னும் அந்த ட்ரீம்லேருந்து வெளில வரவே இல்லை உங்கள் அக்கா. அப்போ ஏதோ பெரிய விஷயமா நைட் நடந்திருக்கு, என்னன்னு கேள்றி.
ஏ சந்தியா!
ஆ ஐயோ, இவங்க ரெண்டு பேரும் இங்கே என்ன பண்ணுறாளுங்க? நம்ம என்ன? ஐயோ சக்தி கயல், நீங்கள் எப்போ வந்தீங்க? ம், அப்போது நாங்கள் வந்தது உனக்கு தெரியாது அப்படி தானே? ஐயோ, ரெண்டு பேர் மூஞ்சியும் பார்க்க பயங்கர கோவமாக இருக்க மாதிரி இருக்கு. நான் எதுவும் உளறிட்டேனா?
என்னாச்சு?
என்ன என்ன நொண்ணாச்சு? இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க? நான் உன்னை போய் பெட்ரூம்லாம் காணோம்னு தேடிட்டு இருக்கேன்.
சக்தி, ஏன் ரெண்டு பேரும் கோவமா இருக்கீங்க? ம், உன்னை கொல்லாமல் இருக்கமேன்னு சந்தோஷப்படு. ஆமாம், நேற்று நைட்டு நான் உன்னை இங்கே விட்டுட்டு போகும்போது பயங்கரமாக அழுதுட்டு இருந்தேன். என்னால் சமாதானப்படுத்தவே முடியல. இப்போ என்ன மேடம் பயங்கர ஹாப்பியாக இருக்கீங்க? ஃபேஸில் ஒரு தேஜஸ் தெரியுது, என்ன காரணம்? ஐயோ, இப்போ தான் கரெக்டாக பேசணும். கொஞ்சம் சொதப்பணும், அவ்வளோதான் கண்டுபிடிச்சிருவாளுவ.
மேடம் ஹாப்பிக்கு என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாமா?
அது அது வந்து சக்தி, இல்லையே, நான் சோகமாக தானே இருக்கேன். நான் இங்கே ஹாப்பியா இல்லை. நைட் என்னவோ நடந்திருக்கு, மரியாதை உண்மையை சொல்லிடு. நாங்களாக கண்டுபிடிச்சோம், நீ செத்த. ஏன்டி இப்படி போட்டு படுத்துறீங்க? அதெல்லாம் இல்லை, நானே ஏற்கனவே அம்மா இப்படி பேசுகிறேன்னு நினச்சேன் ரொம்ப வேதனையில் இருக்கேன். நீங்கள் வேற ஏண்டி? நீங்கள் தான் எனக்கு ஆறுதலுக்கு இருப்பீங்கன்னு நினச்சேன். பார்த்தா நீங்களும் கோவப்பட்டா என்ன அர்த்தம்?
இல்லையே, நேற்று வேற இப்போ வேறையா இருக்கே, இதை நம்ப முடியலையே. மரியாதை உண்மையை சொல்லு, நைட் என்ன நடந்தது?
இப்படிலாம் கேட்டால் நான் என்ன சொல்லட்டும்? உண்மையிலே ரொம்ப சோகமாக தாண்டி இருக்கேன். எனக்கு ஜீவியை பார்க்கணும் போல இருக்கு. ஹாய் ஹாய் அச்சோ.
என்ன மேடம், எப்படி இருக்கீங்க?
ம், நல்லா இருக்கேன்.
வெயிட் பண்ணி என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
என்ன மேடம் ரொம்ப டல்லாக இருப்பீங்கன்னு பார்த்தா பயங்கர ஹாப்பியாக இருக்க மாதிரி இருக்கு.
அதான் அதை தான் அதை தான் நாங்களும் கேட்டுட்ருக்கோம். நீங்களே வந்துட்டீங்க, கொஞ்சம் கேட்டு சொல்கிறீங்களா?
சக்தி,
என்ன ப்ராப்ளம் சொல்லுங்க, நான் சால்வ் பண்ணி வைக்கிறேன்.
ம், நைட்டு அத்தை திட்டான்னு ஒரே அழுக. நான் உடனே ஜீவியை பார்க்கணுன்னு எங்கள் ரெண்டு பேரையும் போட்டு படாத பாடு படுத்தினா. அவளை நாங்கள் காம்ப்ரைஸ் பண்ணவங்கள எங்கள் உயிரே போயிடுச்சு. சமாதானப்படுத்தி தூங்க வச்சுட்டு தான் நான் வீட்டுக்கே போனேன். அதனால தான் இப்போ காலையில் எழுந்து என்ன பண்ணுறான்னு பார்க்க வரலான்னு வந்தால் மேடம் ஃபேஸில் ஒரு ஹாப்பினஸ். அதுக்கு தான் என்ன விஷயம்னு தெரியணும்.
ஆமாம், எதுக்கு உங்ககிட்ட கேட்டா ஜீவியை பார்க்கணும் தானே? அதான் நைட்டே பார்த்தாச்சு, அதனால தான் ஹாப்பியாக இருக்கா.
அச்சோ, என்னது?
நைட்டா?
ஆமாம் மேடம் தனியாக ஒரு ஆளாக நைட் லெவன் தேர்ட்டிக்கு இங்கேருந்து ஜீவியை பார்க்குறதுக்கு அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க.
என்ன சொல்கிறீங்க?
தனியாக போனாளா இங்கேருந்து ஜீவி வீட்டுக்கு அட்ட ராத்திரியில?
அச்சோ அச்சோ, ப்ளீஸ் ப்ளீஸ் சொல்லாதீங்க.
உனக்கு ரொம்ப தான் தைரியம். அட்டராத்துல தனியாக போயிருக்க அவனை பார்க்க. ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா யாரு பதில் சொல்வா? ம்
இது எப்படி உங்களுக்கு தெரியும்?
எப்படியோ தெரியும்.
அச்சோ, நான் கேட்டுட்டே இருக்கோம், நீங்கள் ரெண்டு பேரும் பேசினேன்னு அர்த்தம். இவன் நைட் டைமில் ஜீவி வீட்டுக்கு போனாளா?
வேணாம் அச்சு.
அட நீ வேற என்னம்மா, நான் உன்னை ரொம்ப நேரமாக கவனிச்சுட்டு தான் இருக்கேன். அவங்க நீ பண்ண வேலையெல்லாம் பார்த்துட்டு தான் உட்காந்துட்டு இருந்தாங்க. நீ இனிமேலாம் தப்பிக்க முடியாது, பாதி மாட்டிட்ட. ஸோ உண்மை வெளில வந்து தான் ஆகணும்.
அர்ஜுன்.
ஆமாம் ஆமாம், நைட்டு நீ சொல்லிட்டு போனதெல்லாம் உண்மைதான். காலைல போய்க்கலான்னு மேடம்னால காலைல வரையும் வெயிட் பண்ண முடியாமல் நைட்டே போய் சேர பார்த்துட்டு வந்துட்டாங்க.
ம், அது ஐயோ முறைக்கிறாங்களே முறைக்கிறாங்களே. அச்சோ ஏதாவது சொல்லி சமாளிங்க.
நானா? ஐயோ, ரெண்டு பேர் பேசையும் பாரு, எனக்கெல்லாம் ஒன்றும் தெரியாதுப்பா.
நானும் ஏதாவது சொல்லி சமாளிச்சிருப்பேன். வந்து போட்டு கொடுத்துட்டு இப்போ ஒன்றும் தெரியாத மாதிரி உட்காந்துருக்கீங்களா?
ஒரு நிமிஷம் இருங்க ரெண்டு பேரும். அவளுக்கு தைரியமும் திறமையும் இருக்கு, அதனால நைட் போய் அவனை பார்த்துட்டு வந்திருக்கா. உங்க ரெண்டு பேத்துக்கும் தைரியமும் இல்லை திறமையும் இல்லை, பயந்தாங்குழிங்க. எனக்கு தெரிஞ்சு அவன் மேல கோவப்பட்டு ஒன்றும் ஆக போறதில்ல. அப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம், ஜிவிய சந்தியா ரொம்ப லவ் பண்றா. அதனால தான் காலையில வரை வெயிட் பண்ண முடியாம நைட்டே அவனை பார்க்க தனியா கிளம்பி போயிட்டான். எனக்கு தெரிஞ்சு இது ஒன்றும் தப்பா தோணல.
இப்போ என்ன சொல்ல வரீங்க? நாங்கள்லாம் சும்மா அவங்க தான் ரொம்ப சின்சியர் லவ் பண்ணுறேன்னு சொல்ல வரீங்களா?
புரிஞ்சுக்கிட்டா சரி. முக்கியமா உன் பக்கத்துல ஒருத்தவங்க இருக்காங்களே, அவங்களுக்கு புரிஞ்சுச்சான்னு கேளு.
புரிஞ்சுது, நல்லாவே புரிஞ்சுது. உங்களை அப்புறம் வச்சுக்கிறேன். ஏன் சந்தியா, நைட் நாங்கள் அவ்வளோ சொல்லியும் அதையும் கேட்காம நீ ஜீவியை பார்க்க போயிருக்கல? ஏ அப்படி இல்லைப்பா, ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்களேன். உன் தங்கச்சி காலையில் தூங்க விடாம கால் பண்ணி எங்கள் அக்காவை பார்க்கவா, நைட் பாவம் எவ்வளோ அழுதுட்டு தூங்கினா, என்னால் தனியாக காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது, நீ கூட நீ சீக்கிரம் வான்னு சொல்லி எனக்கு கால் பண்ணி கூப்பிட்டு நான் டீ கூட குடிக்காம அங்கேருந்து ஓடி வந்தா எங்கள் மேடம் ட்ரீம் வேர்ல்டில் இருக்கீங்க. நீ புலம்புனதை பார்த்தாவே நைட் அங்கே என்ன நடந்திருக்குன்னு தெரியுது. ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் தான் முட்டாள், அப்படி தானே? ஏ சாரியா.
ஐயா ஒரு நிமிஷம் இரு. நீ பேசுறத பார்த்தா ஏதோ போறாமையில பேசுற மாதிரி இருக்கு. எங்க உனக்கு அதெல்லாம் நடக்காம அவளுக்கு நடந்திருக்கோன்னு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான். என்னன்னு தெரில, வீடியோ பண்ணிகிட்டு இருக்கும்போது திடீர்னு வாய்ஸ் த்ரோட் பெயின் அதிகமாகிடுச்சு. தெரிஞ்சிருக்கும் வாய்ஸ் சேஞ்ச் ஆகிருக்கு. என்னால் இதுக்கு மேலே வீடியோ பண்ண முடியல, அதனால் இதோட ஸ்டாப் பண்ணிட்டேன். நாளைக்கு இதுக்கு அதில் வரும், அடுத்த நாள் உறவுகள் வரும். சாரி, வீடியோ டைமிங் ரொம்ப கம்மியாக இருக்கும், ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. Sorry friends, thank you for supporting us, keep supporting us. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனல் பாருங்கள். Thank you so much, bye bye.